என் அன்பு சொந்தங்களுக்கு மதிய வணக்கம். மாநில லாரி உரிமையாளர்கள் சம்மேளனத்தின் சார்பாக ஒரு சில கருத்துக்களை தங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அதாவது நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ தமிழகத்தில் வந்தது, புதிய அமுலுக்கு வந்துடுச்சு ஒரு சட்டம், ஓவர்லோடுக்கு ஃபைன் ஐம்பதாயிரம் அப்படிங்கிறது நேற்றிலிருந்து வீடியோ மூலமாக உங்களுக்கெல்லாம் பரவிட்டு இருக்கு. அது உண்மை. ஆனால் அதுக்காக மட்டும்தான் இதை பேசுகிறேங்கிறது இல்லை. அதில் ஒரு சில ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சட்டம் வந்து ஓவர்லோடுக்குன்னு சட்டம் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று ஜிஓ நம்பர், நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஜிஓ நம்பர் எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஃபார் ஹோம் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்த உத்தரவு அது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தொன்பது பத்துலேயே வந்துடுச்சு. நேற்று தான் வந்த மாதிரியும் அதை வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் overload அவேர்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் வரவேற்கலாம். ஆனால் அதையே நேற்று தான் புதுசாக சட்டம் வந்தது, ஐம்பதாயிரம் ரூபா ஃபைனை போட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா அது நடந்துட்டு இருக்குது, ஃபைனை போட்டுட்டு இருக்காங்க. அதனுடைய நூற்றி தொண்ணூற்றி நாலு பார் ஒன்று அதனுடைய படிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் இருபதாயிரம் ரூபாய் ஒரு டன் overload இருந்து, ஒரு டன் ஓவர் இருந்தால் கூட இருபதாயிரம் பிளஸ் ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன். அந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்த வீடியோவில் பதினஞ்சு டன் ஓவர் இருந்திருக்கு. மினிமம் பாஞ்சு ரெண்டுக்கு முப்பதாயிரமும் அந்த மினிமம் இருபது ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன். இதை வந்து நேற்று தான் அமலுக்கு வந்தது அப்படிங்கிறத தயவு செய்து யாரும் நினைக்க வேண்டாம். அது வந்து ஒன்றரை வருஷம் மேலே ஆயிடுச்சு. அதான் தேதியாக சொல்லிட்டேன், ஜிஓ நம்பரும் சொல்லிட்டேன். அதனால நாம் ஓவர் அனுமதிக்கப்பட்ட எடையை மட்டும் ஏற்றுங்க. தயவு செஞ்சு நம்முடைய இழப்பை யார் சரி கட்ட முடியும்? அதனால தயவு செஞ்சு ஓவர்லோட இதெல்லாம் ஒன்றரை வருஷமா வந்துருச்சு, யாரும் overload ஏத்தாதீங்க. overload ஏற்றும் போது இந்த விளைவுகள் தான். ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம் பிளஸ் இருபதாயிரம், அஞ்சு டன் இருந்தா பத்தாயிரம் பிளஸ் இருபது முப்பதாயிரம் ரூபாய் ஃபைன். நான் அதை விட கொடுமை, நம்ம உண்ணாவிரதம் இருந்தோம் சென்னையில, அப்பவே அந்த கோரிக்கை வச்சிருந்தோம். அதை இப்ப நம்ம ஒரு சில நம்ம டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் கேட்டதுனால அந்த செக்ஷனை பயன்படுத்தல. நூத்தி தொண்ணூத்தி நாலு பார் ரெண்டு அப்படின்னா அந்த பிரேக் இன்ஸ்பெக்டர் அந்த எடையை போட சொல்லி வரும்போது நமக்குள்ள ஏதோ ஒரு ஆர்குமெண்ட் டிரைவருக்கும் அவருக்கும் ஏற்படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் இந்த செக்ஷனை போட்டுருவாங்க நூத்தி தொண்ணூத்தி நாலு பார் ரெண்டுன்னு. அது என்ன அர்த்தம்னா, இவர் இறக்க மறுத்து விட்டார், அவர் என்னமோ நம்மளோட ஓவர்லோட இறக்க சொன்ன மாதிரியும், நம்ம டிரைவர் இறக்கலங்கிறனாலையும், அல்லது இங்கிருந்து போற இடத்துல எடை சீட்டை போடும்போது பாதி இறக்கி வச்சுட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது தான் அந்த செக்ஷன் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பார் ரெண்டு. அதை போட்டு விட்டுருவாங்க. அதை போட்டால் இதை விட ஒன்றும் கொடுமை, அதுக்கு தனியாக நாற்பதாயிரம்.
அந்த மாதிரி செக்ஷன் போட்டால் நாற்பதாயிரம் பிளஸ் இருபதாயிரம் ஓவர்லோடுக்கு, ஒரு டன்னுக்கு ரெண்டாயிரம், அஞ்சு டன்னுக்கு பத்தாயிரம்னா நாற்பது இருபது அறுபது பத்து எழுபதாயிரம் வருது. இந்த மாதிரி மூணு நாலு வண்டிகளுக்கு போட்டு நம்ம அதை பேசி சரி பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே அந்த நாற்பதாயிரம் இல்லாமல் அதை தான் நம்ம உண்ணாவிரதத்தில் சொன்னோம். அந்த கோரிக்கையில் அது ஒன்று டிசி வந்து வாய்மொழி உத்தரவா அத்தனை அதிகாரிகளுக்கும் எதுவுமே போடாதீங்கன்னு சொன்னார். அது இது வரைக்கும் போடலை. ஆனால் ஓவர்லோடுக்கு இருபதாயிரமும் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நம்மளால நினைச்சு பார்க்காத முடியாத அளவுக்கு நமக்கு தண்டனை. அதனால தயவு செஞ்சு நிர்ணயிக்கப்பட்ட எடைக்கு மேல தயவு செஞ்சு ஏத்தாதீங்க. இதுல இன்னொரு வதந்தி, overload ஏத்துறது வந்தாங்கன்னா நமக்கு இந்த ஃபைனை போட்டு ஏற்றி விட்டவங்களுக்கும் இறக்குறவங்களுக்கும் டிரைவருக்கு ஆறு மாசம் அந்த லைசன்ஸ் சஸ்பெண்டுன்னு. அதெல்லாம் இன்னும் அந்த சட்டம் வரல. ஆனால் வந்தா இன்னும் கடுமையா இருக்கும். ஆனால் இன்னைக்கு பத்து ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிய இந்த நிமிஷம் மணி மூணு இருபது இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த சட்டம் வரல. ஆனா விரைவில் வருங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா அது வந்த மாதிரியும் தமிழுக்கு வந்துருச்சு. இந்தியாவுக்கே பொதுவானது அந்த மோட்டார் வெஹிக்கிள் சட்டம். அதனால தயவு செஞ்சு சரியான அளவை ஏத்துங்க. அதே போன்று இந்த ஓவர் டைமென்ஷன் ஏன் நம்ம அவ்வளவு இழப்பு நம்ம சந்திக்கிறோங்கிறது எங்களுக்கு புரியல. கொஞ்சோண்டு உயரம் அதிகமாக போகும்போது நமக்கு ஏகப்பட்ட இழப்பு ஏற்படுது. அதே மாதிரி இருபதாயிரம் இங்கே ஃபைனு, அடுத்த ஸ்டேட்ல போய் ஒரு அறுபதாயிரம், நமக்கு என்ன வாடகை வந்துட போகுது. அதனால தயவு செஞ்சு அந்த அனுமதிக்கப்பட்ட உயரத்திற்கு மேலும் தயவு செஞ்சு ஏற்றாதீங்க. நம்ம எல்லா பாதிப்புமே நம்ம லாரி உரிமையாளர்களுக்கு தான். அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோ ஆடியோ போடுற அருமை நண்பர்கள் அனைவரும் சரியான தகவலை தெரிந்து நம்முடைய லாரி உரிமையாளர்களுக்கு சரியான தகவலை பகிர வேண்டும் என மீண்டும் கேட்டுக்கொண்டு ஓவர்லோடை தயவு செய்து ஏற்றாதீங்க. இந்த சட்டங்கள்லாம் கடுமையாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் இந்த கன்சைனர் கன்சைனி இதெல்லாம் வந்து இன்னும் வரல. ஆனால் வந்தால் நம்மளால என்ன பண்ண முடியும்னு தெரியாது. அதனால எந்த வதந்திகளுக்கும் நம்பாம நம்ம தொழிலை நாமளே பாதுகாப்போம், சங்கம் பாதுகாப்போம், அது பண்ணும் என்ன பண்ண முடியும். அதனால நம்ம தொழிலை நாமளே பாதுகாப்போம் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு தயவு செஞ்சு அனுமதிக்கப்பட்ட எடைக்கு மேலையும் அனுமதிக்கப்பட்ட உயரத்திற்கு மேலையும் ஏற்றி நம்முடைய வாழ்வாதாரத்தை இழந்து விடக்கூடாதுங்கிறது தான் உங்களை மீண்டும் கேட்டு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.